Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் cauliflower channa kurma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது கறி குழம்புக்கு இணையான சுவையில் இருக்கும். இதில் நான் கேரட், பொட்டேட்டோ சேர்த்துருக்கேன். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. இதை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த குருமா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸை சேர்த்துக்குங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயம், இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக நான் ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கை மீடியம் சைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து போட்டு எடுத்துக்குங்க. கால் மூடி தேங்காய், 2 வெங்காயம், 2 தக்காளி, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் கசகசா, 5 முந்திரி சேர்த்து அரைச்ச விழுதை நான் இப்போ சேர்த்துருக்கேன். இதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இது சீக்கிரம் வதங்குறதுக்காக 5 நிமிஷம் அடுப்பு தீயை குறைச்சி வச்சு மூடி வச்சு வேக விடுங்க. குருமாக்கு சேர்க்க வேண்டிய மசாலா தூளை இப்போ பார்த்துடலாம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1/2 ஸ்பூன் சாட் மசாலா. 150 கிராம் முளைக்கட்டிய சென்னாவை நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். காலிஃப்ளவரையும் நான் சுடு தண்ணியில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சுடு தண்ணியில் போட்டு எடுத்த காலிஃப்ளவரையும் வேக வச்சு எடுத்த சென்னாவையும் சேர்த்துக்கலாம். ஒரு முறை இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குருமாக்கு சேர்க்க வேண்டிய உப்பை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக நான் இது கூட 1 ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. சேர்த்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சு மூடி வச்சு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போது cauliflower channa kurma சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, நானோட வச்சு சாப்பிட்லாம். ரைஸோடையுமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Nick kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு நான் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.